குற்றம் நடந்தது என்ன? அனுராதபுரத்தில் மோட்டார் சைக்கிள் ஒன்றை திருடி திருடப்பட்ட மோட்டார் சைக்கிளில் பல இடங்களுக்கு சென்று பல பெண்களிடம் கத்தியை காட்டி தங்க சங்கிலிகளை அறுத்த சம்பவம் தொடர்பில் அனுராதபுரத்தை சேர்ந்த ஒரு இளைஞனும் திருடப்பட்ட தங்க நகைகளை கொள்வனவு செய்த வவுனியாவைச் சேர்ந்த இரு வர்த்தகர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை வவுனியா தோணிக்கல் பகுதியில் வீதியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற பெண்ணிடம் மோட்டார் சைக்கிளில் பின்தொடர்ந்து சென்ற இளைஞன் பெண்ணின் கழுத்தில் இருந்த மூன்று பவுன் தங்கச் சங்கிலியை அறுத்துச் சென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பெண் வவுனியா போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். குறித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் வவுனியா தலைமையக போலீஸ் குழுவினர் விசாரணைகளை முன்னெடுத்தனர். இதன்போது அனுராதபுரத்தை சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய இளைஞன் ஒருவனை சந்தேகத்தில் கைது செய்திருந்தனர். அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
குறித்த இளைஞரிடமிருந்து அனுராதபுரத்தில் திருடப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஒன்று மீட்கப்பட்டதுடன் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது கடந்த மூன்று மாத காலப்பகுதியில் ஒன்பது இடங்களில் குறித்த இளைஞனால் சங்கிலிகள் அறுத்துச் செல்லப்பட்டமை தெரிய வந்துள்ளது. அத்துடன் திருடப்பட்ட நகைகள் வவுனியா நகர் பகுதியில் உள்ள நகை விற்பனை நிலையங்கள் இரண்டில் உருக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டதுடன் இரு நகைக்கடை உரிமையாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருட்டு சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட அனுராதபுரம் பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபருக்கு வேறு பல குற்றச்செயல்களில் ஈடுபட்டமை தொடர்பில் பல்வேறு நீதிமன்றங்களில் ஆறு பிடியாணைகள் காணப்படுகின்றன. அதில் நான்கு திறந்த பிடியாணையும் இரண்டு நாள் பிடியாணையும் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் திருடப்பட்ட மோட்டார் சைக்கிளும் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் மற்றும் கடை உரிமையாளர்கள் இருவரையும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பத்தாயிரம் ரூபாய் பணம் கேட்டு அதனை தர மறுத்த எண்பது வயது மூதாட்டியின் கழுத்தை மிதித்து மூச்சு திணறடித்து கொலை செய்த சந்தேக நபரை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஹோமாகம நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர் முச்சக்கர வண்டியிலிருந்து இறங்கி பெண்ணின் வீட்டிற்கு செல்வது மற்றும் குறித்த பெண்ணிடமிருந்து கலற்றிச் சென்ற காதணிகளை செட்டியார் தெருவில் உள்ள கடையொன்றில் விற்பனை செய்தமை சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் கொலையுண்ட பெண்ணின் மகளின் கணவருக்கு சொந்தமான கட்டிடப் பொருட்கள் நிறுவனத்தில் பணிபுரிபவர் என தெரிய வந்துள்ளது. இவர் வீட்டுக்கு செல்வதாக கூறி விடுமுறை பெற்று வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் கொட்டாவை மாலபே வீதியின் நான்கு வழி சந்திக்கு அருகில் உள்ள வீட்டுக்கு சென்று அங்கிருந்த பெண்ணிடம் பத்தாயிரம் ரூபாய் பணம் கேட்டுள்ளார். பணத்தை தராததால் கோபமுற்ற நபர் அந்த பெண்ணின் காதணிகளை கலட்ட முயன்றுள்ளார்.
இதன்போது சந்தேக நபர் பெண்ணை தரையில் வீழ்த்தி பெண்ணின் கழுத்தை காலால் மிதித்து அவர் அணிந்திருந்த காதணிகளை கலற்றி செட்டியார் தெருவில் உள்ள நகைக்கடையில் விற்றுவிட்டு ஐந்தாயிரம் ரூபாயுடன் வீட்டுக்கு சென்றுள்ளார். சந்தேக நபர் ஆனமடுவ பிரதேசத்தை சேர்ந்தவர் என்பதுடன் அவரது வீட்டில் தங்கியிருந்த போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.